திருக்குறள் எண்பத்தி ஏழு. பகைமாட்சி. தம்மை விட வலியவரை எதிர்த்தலையும் கைவிட வேண்டும். தம்மை விட மெலியவரை பகைத்தலையும் கைவிட வேண்டும். தானும் வலிமையில்லாதவனாய் தனக்கு தகுந்த துணையும் இல்லாதவனாய் இருந்தால் பகைவனை எதிர்க்க முடியாது. ஒருவன் அஞ்சுகின்றவனாய் அறிவு இல்லாதவனாய் பண்பு இல்லாதவனாய் பிறர்க்கு ஒன்றும் ஈயாதவனாய் இருந்தால் அவனை பகைவன் எளிதாக வென்று விடுவான். ஒருவன் சினம் நீங்காதவனாய் நெஞ்சத்தை நிறுத்தியாளும் தன்மை இல்லாதவனாய் இருந்தால் அவனை எக்காலத்திலும் எவ்விடத்திலும் எவரும் எளிதில் வென்றுவிடலாம். ஒருவன் நல்வழியை தேடாமல் நல்ல செயலை செய்யாமல் பழியையும் கண்டு கொள்ளாமல் நற்பண்பும் இல்லாமல் இருந்தால் பகைவன் எளிதாக வென்று விடுவான். ஒருவன் உண்மையை அறியாமல் மிகுந்த சினமுடையவனாய் மிகுந்த ஆசையுடையவனாயிருந்தால் பகைவன் எளிதில் வென்று விடுவான். ஒருவன் தன்னோடு இருந்தும் தனக்கு பொருந்தாத செயலை செய்பவனுடைய பகையை பொருள் கொடுத்தாவது வாங்கிக் கொள்ள வேண்டும். ஒருவன் நல்ல குணம் இல்லாதவனாய் குற்றம் பல செய்பவனாய் இருந்தால் அவன் துணையில்லாதவன் ஆவான். அவன் அந்த நிலைமையே அவனுடைய பகைவர்க்கு நன்மையாகும். ஒருவன் அறிவில்லாத எதற்கும் அஞ்சும் இயல்புடைய பகைவனை பெற்றால் எளிதில் வென்று இன்பத்தை அடைவான். அறிவில்லாதவனை பகைத்துக் கொள்வது நல்லது. இந்த எளிய செயலை செய்ய இயலாத ஒருவனிடம் எக்காலத்திலும் புகழ் வந்து சேராது.